சேபாவின் ராஜஸ்திரீ ஞானத்தை நேசித்த ஒரு பெண்ணாக இவள் அறியப்படுகிறாள். சாலமோனின் ஞானத்தை கேள்விப்பட்டு, சாலமோனுக்கு உண்டாயிருந்த கீர்த்தியை கேள்விப்பட்டு அவனை காண வந்த ராஜஸ்திரீயாக அறியப்படுகிறாள். யார் இவள்? கிறிஸ்துவுக்குள் பிரியமான உங்கள் அனைவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த ராஜஸ்திரீயின் தேடல் என்ன? இவள் சாலமோனின் பெருமையை பற்றி அறியவோ சாலமோனின் நீதிமன்றத்தின் சிறப்பை காணவோ வரவில்லை. இவள் ஞானத்தை தேடினவள். தன் அறிவை அதிகரிக்க தன் சொந்த அரண்மனையிலிருந்து சாலமோனின் ஞானத்தை பற்றி அறிய பயணத்தை மேற்கொண்டாள். சாலமோனை விடுகதைகளினால் அவனை சோதிக்கிறதற்காக வந்தாள் என்று வேதாகமம் சொல்கிறது. இவளுடைய கேள்விகளெல்லாம் மாறுபட்டவையாக இருந்தது. சாலமோனின் ஞானம்தான் சாலமோனை அவள் தேடி வர செய்தது. சாலமோனின் பொருட்களையும் செல்வங்களையும் அவள் காண வரவில்லை. இவளிடத்திலும் செல்வங்கள் இருந்தன. இவள் வந்ததற்கு ஒரே காரணம் ஞானத்தை குறித்து அறிந்து கொள்ளவே என்று அறிய முடிகிறது. உயர்ந்த அறிவை தேடி வருகிறாள். சாலமோனுக்கு இந்த ஞானம் சாலமோன் வணங்குகிற வழிபடுகிற தேவனிடத்திலிருந்தே வந்தது என்று அறிந்து அந்த தேவனை குறித்து அறியவும் ஆர்வம் கொண்டாள். சாலமோனின் செல்வங்களையும் ஞானத்தையும் கண்டபொழுது, உம்மை இஸ்ரவேலின் சிங்காசனத்தின் மேல் வைக்க உம்மேல் பிரியம் கொண்ட உம்முடைய தேவனாகிய கர்த்தர் ஸ்தோத்தரிக்கப்படுவாராக. கர்த்தர் இஸ்ரவேலை என்றைக்கும் சிநேகிக்கிறபடியினால் நியாயமும் நீதியும் செய்கிறதற்கு உம்மை ராஜாவாக ஏற்படுத்தினார் என்றாள். சாலமோனை காண வந்த இந்த மிகப்பெரிய இவளின் பயணம் இவளுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உண்டாக்கி இருக்க கூடும் என்று நம்புகிறேன். சேபாவின் ராஜஸ்திரீ சாலமோனுடைய சகல ஞானத்தையும் அவன் கட்டின அரண்மனையையும் அவன் பந்தியின் போஜன பதார்த்தங்களையும் அவன் ஊழியக்காரரின் வீடுகளையும் அவன் உத்தியோகஸ்தரின் வரிசையையும் அவர்கள் வஸ்திரங்களையும் அவனுடைய பான பாத்திரக்காரரையும் அவன் கர்த்தருடைய ஆலயத்துக்குள் பிரவேசிக்கும் நடைமண்டபத்தையும் கண்டபோது, அவள் ஆச்சரியத்தால் பிரமை கொண்டு ராஜாவை நோக்கி, உம்முடைய வர்த்தமானங்களையும் உம்முடைய ஞானத்தையும் குறித்து நான் என் தேசத்தில் கேட்ட செய்தி மெய்யாயிற்று என்று சொல்லி தான் பார்த்தவைகளை குறித்து மிகவும் வியந்தாள். நான் வந்து அதை என் கண்களால் காணும் மட்டும் அந்த வார்த்தைகளை நான் நம்பவில்லை. இவைகளில் பாதியாகிலும் எனக்கு அறிவிக்கப்படவில்லை என்று காண்கிறேன். நான் கேள்விப்பட்ட பிரஸ்தாபத்தை பார்க்கிலும் உம்முடைய ஞானமும் செல்வமும் அதிகமாயிருக்கிறது என்று இவள் சொன்னாள். தான் பார்த்த கேட்ட அனைத்திற்கும் இவள் தனது மனமார்ந்த நன்றியை சாலமோனுக்கு தெரிவித்த பின் சாலமோனுக்கு அரிய மற்றும் விலையுயர்ந்த பரிசுகளை வழங்கினாள். அவள் ராஜாவுக்கு நூற்றி இருபது தாலந்து பொன்னையும் மிகுதியான கந்த வர்க்கங்களையும் இரத்தினங்களையும் கொடுத்தாள். சேபாவின் ராஜஸ்திரீ ராஜாவாகிய சாலமோனுக்கு கொடுத்த அவ்வளவு கந்த வர்க்கங்கள் பிற்பாடு ஒரு காலம் வரவில்லை. ஓப்பேரிலிருந்து பொன்னை கொண்டு வருகிற ஈராமின் கப்பல்களும் ஓப்பேரிலிருந்து மிகுந்த வாசனை மரங்களையும் இரத்தினங்களையும் கொண்டு வந்தது. அந்த வாசனை மரங்களால் ராஜா கர்த்தருடைய ஆலயத்திற்கும் ராஜா அரண்மனைக்கு ஊன்றுகோள்களையும் சங்கீதக்காரருக்கு சுரமண்டலங்களையும் தம்புர்களையும் உண்டாக்கினான். அப்படிப்பட்ட வாசனை மரங்கள் பிற்பாடு வந்ததுமில்லை, இந்நாள் வரைக்கும் காணப்படவும் இல்லை. ராஜாவாகிய சாலமோன் தானே சந்தோஷமாய் சேபாவின் ராஜஸ்திரீக்கு வெகுமதிகள் கொடுத்ததுமல்லாமல் அவள் விருப்பப்பட்டு கேட்டது எல்லாவற்றையும் அவளுக்கு கொடுத்தான். பின்பு அவள் தன் பரிவாரத்தோடே தன் தேசத்திற்கு திரும்பி போனாள். இந்த பரிசு மாத்திரமல்ல, சாலமோனுக்கு கர்த்தர் கொடுத்த விலை மதிப்பில்லாத ஞானத்தை குறித்தும் அறிந்து கொண்டு சென்றாள். சாலமோன் கொடுத்த பொக்கிஷங்களை காட்டிலும் சாலமோனின் ஞானத்தை அறிந்து கொண்டதையே இவள் மிகப்பெரிய பொக்கிஷமாக நினைத்திருக்க கூடும். மத்தேயு பனிரெண்டு நாற்பத்தி இரண்டில் இயேசு சொல்கிறார், தென் தேசத்து ராஜஸ்திரீ பூமியின் எல்லைகளிலிருந்து சாலமோனுடைய ஞானத்தை கேட்க வந்தாள். இதோ சாலமோனிலும் பெரியவர் இங்கே இருக்கிறார். ஆதலால் நியாய தீர்ப்பு நாளிலே அந்த ராஜஸ்திரீ இந்த சந்ததியாரோட எழுந்து நின்று இவர்கள் மேல் குற்றம் சுமத்துவாள் என்றார். இந்த ராஜஸ்திரீ சாலமோனின் ஞானத்தை அறிந்து கொள்ள தன் தேசத்திலிருந்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி இருநூறு மைல் தூரம் பயணித்தாள்.
சாலமோனை விட பெரியவர், ஞானத்தில் வல்லவர், சாலமோனையே படைத்த நம் இயேசு நம்மை தேடி இந்த உலகத்திற்கு வந்தார். ஆனால் இயேசு கிறிஸ்து வாழ்ந்த காலகட்டத்தில் வாழ்ந்தோர் கிறிஸ்துவின் ஞானத்தை பாராட்ட தவறிவிட்டார்கள். சாலமோனிலும் பெரியவர் நம் இரட்சகர் இந்த பூமிக்கு வந்த போதும் இயேசுவை எதிர்த்த மத போதகர்கள் அந்த ஞானத்தை கண்டு கொள்ளவில்லை. அவர்கள் எண்ணங்களும் கண்களும் குருடாகிவிட்டன. ஆனால் சாலமோனை தேடி, சாலமோனின் ஞானத்தை தேடி இவள் வந்தாள். என் பிரியமானவர்களே, சாலமோனிலும் பெரியவர் நம் மத்தியில் இருக்கிறார். நம் வல்ல பெரிய தேவனை ஏற்றுக்கொண்டோர், கண்டு கொண்டோர் நியாய தீர்ப்பு நாளில் குற்றம் சுமத்தப்பட மாட்டார்கள். இயேசுவை குறித்தும் இயேசுவின் வல்லமையை குறித்தும் அறிந்து கொள்ளாதோர், இயேசுவை ஏற்றுக்கொள்ளாதோர், இயேசுவின் ஞானத்தை குறித்து அறிந்து கொள்ளாதோர் நியாய தீர்ப்பு நாளில் இந்த ராஜஸ்திரீயினால் குற்றம் சுமத்தப்படுவார்கள். இவளைப் போல உலக செல்வங்களை நாடாமல் ஞானத்தை நாடி செல்லுங்கள். சாலமோனிலும் பெரியவராகிய இயேசுவை தேடி செல்லுங்கள். கர்த்தர் உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக.